الله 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 الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين صلى الله عليه وسلم وعلى آله وصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். ஸலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமான் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அடிபிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நம்மவர்கள், நமது குடும்பத்தினர்கள் அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் நித்தமாய் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் ஈமானின் கிளைகள் 77 என்கின்ற தொடரிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் அதன் அடிப்படையிலே பார்க்க இருக்குகின்ற தலைப்பு அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்கின்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்குகின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் இந்த அவசர உலகிலே தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்குகின்றான். இங்கு இன்று சம்பாதிக்காவிட்டால் நாளை பிற்காலத்திலே சிரமத்திலே ஆழ்ந்து விடுவோமா என்று அவன் தன்னுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி ஓடோடிக்கொண்டே இருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி தன்னுடைய வாழ்வாதாரத்தையே மையமாக கொண்டு ஓடோடி இருக்குகின்ற மனிதன் மிக பெரும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகின்றான் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இந்த மன அழுத்தத்திலிருந்து அந்த மனிதன் விடுபட வேண்டும் என்று சொன்னாலும், இந்த மன நெருக்கடியிலிருந்து அவன் நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னாலும், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கற்றுத் தந்திருக்கின்ற வழிமுறைகளை பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்றுண்டான மன கஷ்டங்களிலிருந்தும் மன அழுத்தங்களிலிருந்தும் நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை நாம் நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம், அல்லாஹுவை தியானிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறி காண்பிப்பான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்குண்டான வழிமுறைகளை கற்றுத்தருகின்ற சமயத்திலே அவனை நினைவு கூறுவதின் மூலமாக, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை தியானிப்பதின் மூலமாக அதிலே மன நிம்மதியை வைத்திருப்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காண்பித்திருக்கின்றான். அல்லாஹ் மற்றும் வேறு சில இடங்களை குர்ஆனிலே குறிப்பிட்டு காண்பித்திருக்கின்றான். அதாவது உங்களுடைய மனைவியிடத்திலே மன நிம்மதியையும் நீங்கள் தங்குகின்ற இல்லங்களிலே வீடுகளிலே மன நிம்மதியை வைத்திருப்பதாக கூறியிருக்கின்றான். ஆக அவைகளில் இருப்பதை விடவும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல்லாஹுவை நினைவு கூறுவதின் மூலமாக, அல்லாஹுவை திக்ரு செய்வதின் மூலமாக இதிலே மன நிம்மதியை நிறைவாக ஏற்படுத்தியிருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தான் பெற்றிருக்கின்ற அந்த மன அழுத்தத்திலிருந்தும் விடுபட வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மனிதன் அல்லாஹுவை திக்ரு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மஸலுல் லதி யத்குர் ரப்பஹு வல்லதி லா யத்குர் ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையத்தி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், திக்ரு செய்கின்ற ஒரு நபர் இருக்கின்றார் அல்லவா, அவர் உயிர் வாழ்கின்ற மனிதரை போன்றாவார், திக்ரு செய்யாத நபர் மையத்தை போன்றாவார் என்பதாக நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் இந்த உலகிலே திக்ரு செய்யாமல் வாழ்கின்றார் என்று சொன்னால் அவர் வாழ்வதில் எந்த விதமான நன்மைகளும் இல்லை, அவர் வாழ்ந்தும் மரணித்தவரை போன்றுதான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் இருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு வழங்கி இருக்கின்ற இந்த வாழ்நாளை சரியான முறையிலே திக்ருகளில் கழிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் வாழ்ந்தும் பயனில்லாத வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்று சொன்னால் அந்த வாழ்விலே என்ன அர்த்தம் இருக்குகின்றது என்பதை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஃமினுடைய திக்ரு, ஒரு முஃமினுடைய நினைவு கூறுதலுக்கு மத்தியிலேயும் ஒரு முனாஃபிக், ஒரு நயவஞ்சகனினுடைய நினைவு கூறுதலுக்கு மத்தியிலேயும் நமக்கு வேறுபாடுகளை உணர்த்தி காண்பிக்குகின்ற சமயத்திலே ஒரு முஃமினினுடைய திக்ர் எந்த அளவிற்கு இருக்கும், ஒரு முனாஃபிக்கினுடைய திக்ர் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகின்ற பொழுது மிக அருமையான முறையிலே சொல்லி காண்பிப்பான். ஒரு முஃமினினுடைய திக்ர் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான், உதுக்குருல்லாஹ் திக்ரன் கசீரா. ஒரு முஃமின் எப்பொழுதும் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருப்பான், அதிகம் அதிகம் அல்லாஹுவை திக்ர் செய்து கொண்டே இருப்பான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு கற்றுக் கொடுக்குகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, லா யத்குரூனல்லாஹ இல்லா கலீலா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காண்பிப்பான். ஒரு முனாஃபிக் என்பவன் அவன் மிக மிக குறைவான அளவில்தான் அல்லாஹுவை நினைவு கூறுவான், அல்லாஹுவை திக்ரு செய்வான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காண்பித்திருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கின்ற அத்தியாயங்களின் மூலமாக நாம் எந்த அளவிற்கு அல்லாஹுவை நினைவு கூறுகின்றோம், அல்லாஹுவிற்கு திக்ரு செய்கின்றோம், அல்லாஹுவை தியானித்துக் கொண்டிருக்கின்றோம், நாம் எந்த படித்தரத்தில் இருக்கின்றோம் என்பதையெல்லாம் தம்மை தாமே சுய பரிசோதனை செய்து கொள்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எப்படி ஒவ்வொன்றிற்கும் ஓரொரு விதமான ஊட்டச்சத்துகள் இருக்குகின்றதோ, ஒரு குழந்தை பிறக்குகின்றது என்று சொன்னால் அந்த குழந்தையின் ஆரம்ப காலம் இப்படி இருக்க வேண்டும், அந்த குழந்தையினுடைய ஆரம்பகால ஊட்டச்சத்துக்கள் இதுவெல்லாம் இருக்க வேண்டும், பிறகு இந்த வயதை அடைந்து விட்டால் இது போன்றுண்டான ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், பிறகு இப்படி ஓரொரு வயதிற்கும் ஓரொரு ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்வது போல் எப்படி ஓரொரு ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொண்டு உடலை பராமரித்து வருகின்றோமோ கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது போன்று மனதிற்கென்றும் ஒரு ஊட்டச்சத்து இருக்குகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் சிரிக்குகின்றார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய முகத்திலே தெரிகின்ற அந்த சிரிப்பு அது முகத்தில் உண்டானதல்ல, ஒரு மனிதனுடைய அந்த உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றது, அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த மனிதருடைய முகத்திலே அதன் வெளிப்பாடான சிரிப்பு வெளிப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் அழுகின்றார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய உள்ளம் அழுகின்றது, அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த மனிதருடைய முகத்திலே அழுகை வெளிப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பழமொழி ஒன்று கூறுவார்கள் அல்லவா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதாக.
அது போன்றுதான் எப்படி ஒரு மனிதனுடைய உள்ளம் இருக்குகின்றதோ அது போன்றுதான் அந்த மனிதனுடைய முகம் அமைய பெற்றிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக இப்படி இருக்க ஒரு மனிதர் தன்னுடைய முகத்தை எப்படி வேண்டுமானாலும் அழகுபடுத்திக் கொள்ளலாம். ஒரு மனிதர் கிரீம்கள் போடுவதன் மூலமாக அல்லது பவுடர் அடித்துக் கொள்வதன் மூலமாக இது போன்று எப்படியேனும் தன்னுடைய முகத்தை அழகுபடுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய உள்ளம் அழகு பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதர் நிச்சயமாக இறைவனுடைய திக்கரை கொண்டு மாத்திரம்தான் அந்த மனிதனினுடைய உள்ளம் அழகு பெறும் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு அவர்களின் உடைய உள்ளங்கள் இருளால் சூழப்பட்டிருக்கின்றது, கருப்படித்து கிடக்குகின்றது. அந்த கருப்படித்து கிடக்குகின்ற அந்த இருளை நீக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கருப்பு கரையை நீக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கரும்புள்ளிகளை நீக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நபர்கள் அல்லாஹுவினுடைய திக்ருகளிலே முழுக்க முழுக்க ஈடுபட கடமைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த திக்ருகள் செய்வதன் மூலமாக அந்த கரும்புள்ளிகள் நீங்குகின்றன, இருள்கள் நீங்குகின்றன. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் திக்ருகள் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய முகத்தை எப்படி நாம் பராமரித்து வருகின்றோமோ அதுபோன்று நாம் நம்முடைய உள்ளங்களை பராமரிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய உள்ளங்களை திக்ருகளின் மூலமாக ஒளிமயமாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய திக்ர் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால், ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவித்து தருவார்கள். கான யதுகுருல்லாஹ ஃபீ குல்லி அஹ்யான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை நினைத்து கொண்டு அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரமல்ல, அதற்கு பின்னுண்டான காலங்களில் உண்டான இறைநேச செல்வர்களாக இருக்கட்டும், நல்லடியார்களாக இருக்கட்டும், சாலிஹீன்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவர்களும் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தியானம் என்னவென்று சொன்னால் அல்லாஹுவை திக்ரு செய்வதுதான். இந்த திக்ரு செய்வதன் மூலமாக ஏராளமான நன்மைகள் இந்த மனித சமுதாயத்திற்கு இருக்குகின்றன. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமும் திக்ரு செய்து நம்முடைய உள்ளங்களில் இருக்குகின்ற கரைகளை எல்லாம் நீக்குகின்ற நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்வோமாக. இன்னும் அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூறுகின்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. இன்னும் இந்த திக்ருகளின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய ஈமானை பரிபூர்ணப்படுத்தி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.